கிளம்புங்க.
ஒரு இடத்துக்கு கூட மெதுவாக கிளம்ப மாட்டீங்களாம்மா?
இல்லடாப்பா, இப்படியே பறக்க பறக்க ஓடி ஓடி வேலையே முடிஞ்சு போச்சுடா.
சீக்கிரம் போய் விட்டு போயிடுவார் உன் புருஷன்.
ஜனவரி மாதம் கல்யாணம் பண்ணி நவம்பர் மாதத்துல இது பண்ணேன்.
சி, இதெல்லாம் ஒரு பெருமையா?
அது போடா, நீ அவரை அப்படித்தான் பேசுவேன்.
சரி, அவசர அவசரமாக இருந்ததுனால எங்கள் அப்பா சொல்ல கிட்டே இல்லையா, ஜனவரி மாதம் கல்யாணம் பண்ணி நவம்பர் மாதம் புள்ள பெத்தாராம்.
பலே ஆலியா நீ.
உங்கள் பயணம் இனியதே தொடங்கட்டும். எங்கே போகிறோம்?
பயங்கர வெயில்
எங்கே போகிறோம்?
கோவிலுக்கு போறா.
இந்த கோயிலுக்கு.
கொடுமுடி
உன் மருமவை படுத்துகிற பாடே தாங்க முடியல. கோவில் கோவிலா, நீ வேற எதுக்கு கோயில் கோயிலாக கூட்டிகிட்டு போகிற?
கோவிலுக்கு போகணும்டா, சாமி பக்தி வேணும்டா எல்லாத்துக்கும்.
வேணும்னா
சாமி தான் முக்கியம், அது கழிஞ்சு தான் எல்லாமே.
சாமி தான் முக்கியம்.
ஆமாண்டா,
எப்படி
அதுக்கு ஒரு உதாரணம் என்ற புருஷன்.
உன் புருஷன் தான் உதாரணமா?
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, சரி சரி சரி, வகுந்து விடுவேன்.
ஸோ உங்கள் ஆட்டோ பயணம் எப்படி இருந்தது ஜெயா? ஆட்டோ பயணம் எப்படி இருந்ததுமா?
நல்லா இருந்துச்சு. குளு குளுன்னு ரெண்டு சைடில் காற்று ஓடிட்டு.
நல்ல குளு குளுன்னு இருந்துச்சு.
ம்.
நீங்கள் சொல்லுங்க.
நல்லா இருந்ததுங்க.
நல்லா இருந்ததுங்க.
சீக்கிரம் சீக்கிரம் ஓடணும்.
அம்மா எதுக்கு வந்திருக்க? சாப்பிடு.
டிஃபன் சாப்பிட, டிஃபன் சாப்பிட தோசை, வடை, இவருக்கு பூரி.
என்ன சொல்லியிருக்க சாப்பாடு? என்ன சாப்பாடு? தோசை, வடை, அவரு பூரி. நீ வீட்டில் செஞ்சு தர்றது இல்லையா பூரி?
ஏன் பூரி வீட்டில் செய்யணும் அவருக்கு பிடிக்காது.
அதனால இங்கே வந்து வாங்கி சாப்பிட்றாரு.
அதனால போன வழியிலெல்லாம் பூரியை தின்னுட்டு போயிடுவோம்.
நம்ம ஏன் எப்போ பார்த்தாலும் தோசை தோசை தோசை? ஆ? ஏன் ராஜமாதா கூடி நான் தோசை தான் சாப்பிட்டேன், இப்போ ஓ ராஜமாதா கூடி நீ தோசை தான் சாப்பிட்ற.
2 நாளாக பட்டினிக்கு போட்டு
அது உங்களுக்கு சொன்னா புரியாது சார்.
முடியல, பிச்சுட்டு போவோம். ஒரே போற 10 பேர் வந்தா
ஒய்ஃபுக்கு அந்த தோசை இதெல்லாம் சொன்னால் உனக்கு புரியும். டோட்டலாக என்னன்னு சொல்லணும்.
டோட்டலாக என்னன்னு சொல்லணும்.
இல்லைன்னா ஓட்டிச்சுட்டு அடிக்கும்.
ஆமாம். ஸோ தோசைக்காக வெயிட் பண்ணுறோம்.
ஒரு மணி நேரத்தில் போயிடுவாங்க கரூர்.
என்னமோ சும்மா கொடுக்கணும், காசு கொடுக்கணும்.
இப்படி தான் எங்கள் அம்மா ரவுஸ் பண்ணிகிட்ருக்கு எங்கே வந்தாலும். சரி, ரவுடி குடும்பம் தான். என்னன்றது, வாக்குப்பட்டாச்சு வாரி போட்டு போங்கங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏப்பா எய்தாப்பில் உட்காந்துட்டு என்னப்பா என்ன பினராயி விஜயனை பற்றி அனுப்பிச்சிட்டு இருக்கா?
எவ்வளோ அமைச்சிருக்கான் பாரு, கேரளா குடிட்டு விட்டோம்.
இப்போ உனக்கு 4 பேர் அமிச்சாங்கன்னா இவருக்கு 40 பேருக்கு அமிச்சாதான் இவருக்கு மனசாகுது.
சொல்லி இளநீர் அப்படி இல்லை, எல்லாருக்கும் தெரியணும்ல. இளநீர் குடி, பழச்சாறு குடி, அதாவது இவ்வளோ குடித்தா அவன் இந்தியன் நம்ம நாட்டுக்கு உண்டான காசு பூரா அவனுக்கு போகுது.
ஆ ஆ
அரசியல்.
அதனால தான் உள்நாட்டில் தயாரிக்கிறத குடிங்கிறேன். கேட்குறியா நீ? ஃபாரின்லேருந்து வரணும்னு வாங்கினோன்னா என்ன பண்ணுறது?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
அது இங்கே கிடைக்கிறது தானே அங்கே போகுது.
அதை யாரா சொல்ல சொல்றா? அதை யார் சொல்ல சொல்றா?
முந்திரி பருப்பு வாங்கிட்டு வர முந்திரி பருப்பு எங்கேருந்து வருது?
ஆமாம்.
இங்கேருந்து நம்பர் 1 எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு அவன் பேக் பண்ணி வச்சிருக்கான்.
ஸோ அதனால இங்கேருந்து போய் அங்கேருந்து வாங்கிட்டு வர்றதுனால அது ஃபாரின்.
இங்கே செகண்ட் குவாலிட்டியை வச்சுக்கிட்டு ஃபாரினுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அனுப்புகிறான்ல, அந்த எக்ஸ்போர்ட் காரனை முதல்ல நிறுத்தணும்.
சரி கைஸ்,
அங்கேருந்து நம்ம இளிச்சவாயன் அங்கே போயிட்டு அதுதான்டா ஃபர்ஸ்ட் குவாலிட்டின்னு போய் வாங்குறான் பாரு,
அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாதான்ப்பா ஃபாரின் சொல்லி சில பேர் நல்லா இருக்கிறாங்க.
அதான் முட்டாள்தனம்.
நான் இந்த தோசையும் இங்கே, இந்த பூரியும் இங்கே சாப்பிட்டா ஒன்று.
இல்ல, பூரி தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு.
ஆமாம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்னதான் வந்திருக்கு. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
எது முன்னால் வருமோ அதை தான் முன்னால் சொல்லுவோம். தோசைக்கு
சிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற,
கொஞ்சோண்டு வாப்பிக்கோ, மாத்திரை சாப்பிட்டு
வேண்டாயா.
சாப்பிடுங்க.
சாப்பிடலாம், நேரம் ஆகும்ல.
எவ்வளோ பாசமாக நான் இருக்கிறாரு பார்த்தியா?
இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன வேலை காட்டும்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
நான் கூட இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அடி,
இங்கே பாரு, இந்த துட்டு நான் என்னத்து வச்சிருக்கோம்.
இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அடி பிச்சு போடுவான்னு சொல்ல வந்தாருன்னு நினச்சேன் நான்.
தலை சுத்துதும்பா, அது சுத்துதும்பா.
அந்த பயம் இருக்கட்டும்.
A few hours later.
கோயில் முடிஞ்சா?
அன்னதான கூடம் அங்கே இருக்கு. இது லைனில் பிரசாதம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அன்னதானம் இதுதான் சொன்னான்.
அன்னதான கூடம் அங்கே இருக்குமா?
இப்போ என்னப்பா பிரச்சனை?
சாப்பாடு
சாப்பாடு தான் பிரச்சனையா? அம்மா என்ன சொல்லுது?
அன்னதானம் போடுதுன்னா கோயிலில் அன்னதானம் லைனில் நின்னா அன்னதானம் சாப்பிட்டு போட்டால் வேலை முடியும்ல அப்படிங்கிறேன்.
ஆ,
நான் அன்னதான கூடம் அங்கே இருக்குங்கிறேன். இப்போ லைனில் நிற்கலாமாங்கிறேன்.
எந்த லைனு? இந்த லைனா?
என்னடா அனுமார் வால் மாதிரி போய்கிட்டு இருக்கு.
இப்போ என்னம்மா வாமா அன்னதானம் சாப்பிட்டு தான் போவியா?
பசிக்கும்லடா, அவ்வளோக்கு பாவம்,
ஆ,
அவ்வளோ பசிக்கும்ல, அவ்வளோ பாவம் தானே, மனிதர்கள் தானே.
12 மணி தான் ஆகுது.
12 மணிக்கு எத்தனை மணிக்கு சாப்பிட்டோம்? 8 மணிக்கு.
9 மணிக்கு சாப்பிட்டோம். இப்படி அவசரப்பட்டு ஆவேசப்பட்டு எங்கே போகிறீங்க?
ஒன்றும் சாப்பிட
எங்கே போகிறீங்க?
இங்கே
எது எதுதான்?
அன்னதானம்.
அன்னதானம் சாப்பிட உண்டக்கட்டி இல்லை, அன்னதானம்.
ஸோ உண்டை கட்டி வாங்குறதுக்கு நாங்கள் குடும்பமாக கிளம்பி போய்கிட்டு இருக்கோம் கைஸ்.
நம்ம கோவிலுக்கு போய் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டா அவ்வளோ புண்ணியம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவ்வளோ புண்ணியம். நான் எப்படியாவது அடிச்சு விடு,
எல்லாம் ஒன்றும் இல்லை, கரெக்டாக தான் சொல்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கோவிலில் அன்னதானம். எந்த கோவிலுக்கு போனாலும் கிடச்ச வாங்கி சாப்பிடுவேன்.
சாப்பிடும்.
கழுத கற்பூர வாசனை உனக்கு தெரியுமா?
ஸோ எங்கள் குடும்பமே டோக்கன் வாங்கியிருக்கு. நாங்கள் எல்லாருமே அன்னதானம் சாப்பிட போகிறோம்.
ஆமா, இதுல என்ன என்ன தருவாங்கன்னு எழுதவே இல்லையே.
இதில் ஒருத்திக்கு வருத்தம் என்னென்னா, புளிசோறு போட மாட்டாங்களான்னு வருத்தப்படுறா. இல்லை, இவ்வளோ அவசரப்பட்டு ஆவேசப்பட்டு வந்து கதவு மூடிருச்சேம்மா.
ஆமா,
இல்லைடா, திறக்கும்.
சரி, வருவாங்க வருவாங்க, வரிசையில் நிற்போம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டா
பொறுமையாக இரு, வரிசையில் நிற்போம். அலப்பறைய விடாத.
இலை போட்டு சோறு போடுறாங்க.
இலை போட்டு சோறு, புளிசோறு இல்லையா?
பரவாயில்ல, காசா பணமா?
என்ன வருது?
நல்லா சாம்பார் வாசம் அடிக்குதுடா.
சாம்பார் வாசம் வருது.
பார்த்துக்கிட்டியா?
நமக்கு போகலாம்.
இடமுள்ளே அப்புறம்
உள்ளே விடுவாங்க, பொறுமையாக உள்ளே போனவங்க சாப்பிட்டு வரட்டும், அப்புறம் தான் நம்ம போக முடியும். So Kodumudi,
Kodumudi,
one more temple.
Yes,
இதோட எத்தனை கோயில் விசிட் பண்ணிட்டோன்னு ஏதாவது ஒரு கணக்கு இருக்கா?
நல்லது
நல்லது, அவ்வளவு நல்லது. நாங்கள் நல்லது சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.
நல்லது சேர்த்துருக்கு, பாசிட்டிவ் வைப்ஸ்.
அப்போ என் கூட இருந்தால் நல்ல வைபே இல்லைங்கிற, இப்படி கோயில் கோயிலாக போகணுங்கிற.
உனக்கு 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 நீ என் கூட இருந்தால் நெகட்டிவாக இருக்குன்னு நீ எல்லாத்தையும் சொல்லியிருக்கல, அதனால.
பொய் பொய். எப்படி எங்கள் குடும்பம் உட்காந்தாலும் உண்டை கட்டி தாண்டா திம்போன்னு உட்காந்துருக்காங்க. பார்த்து கற்றுக்குவோம். சும்மா வீட்டில் தான் சாப்பிடுவேன், ஹோட்டலில் தான் சாப்பிடுவேன்னு.
நாங்கள் நீ சொல்லு, நீ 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 சொல்லு, நாங்கள் ஆச்சாரமாக இருந்தோம்னு சொல்லு.
நாங்கள்லாம் ஆச்சாரமான குடும்பம்.
நாங்கள் பீச்சாரமாக இருந்தோம்.
காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
ஏண்டி சொல்லி காமெடி பண்ண வைக்கிற பைத்தியக்காரி.
நீ சொன்ன ஒன்று சொல்லியிருக்கணும்.
உனக்கு கோயில் சாப்பாடா
ஸோ அன்னதானம் எப்படிம்மா இருந்துச்சு? திருப்பி சொல்லு, அன்னதானம் எப்படி இருந்துச்சு?
Very nice.
எப்படி இருந்துச்சு?
Very nice,
ஏய்,
Very very nice,
சூப்பராக இருந்துச்சு.
Erode போகிறான்.
சோறு, சாம்பார், மோர், ரசம், புடலங்காய் பொரியல், ஊறுகாய், உப்பு.
நல்லா இருந்துச்சு. சூப்பர் சாப்பாடு.
A few moments later.
நாம கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டியா?
கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அங்கேருந்தே சாப்பிட்டுட்டோம்.
ஆ ஆ
எல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டோம்.
நல்லபடியாக போயிட்டு வந்துட்டேன். என்ன பஸ்ஸில் போனதுனால தான் ட்ரௌசர் கலந்த மாதிரி உட்காந்துருக்குறா பத்தியா இல்லையா?
ஆமாம்,
அவள் வந்த உடனே அவளோட ட்ரெஸ்ஸுக்கு போயிட்டா. நீ என்ன இதுலேயே இருக்க
இனி ஒரு கோவிலில் போகணுமில்ல சாயங்காலம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
இன்னும்? அதனால இதுலேருந்தே அடுத்த எத்தனை இல்லை எத்தனை மருமவ தான் எப்படின்னா மாமியார் இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது?
ஆமாம், அப்புறம் எத்தனை எண்ணம் போடானாமா மாறியும் திரியும்.
எத்தனை கோயிலுக்கு தான் போவீங்க?
எல்லா பொம்மை நாட்டியும் அப்படிதான்.
ஆமாம்,
எல்லா பொம்மை நாட்டியும் அப்படி தான். அதை ஒரு கம்ம நாட்டி சொல்லுது.
என்ன நாட்டி இல்லை வேற ஒரு நாட்டி என்று
பொம்மை நாட்டி, பொம்மை நாட்டி தான் சொன்னேன். அப்போ சாயங்காலம் இன்னொரு கோயில் இருக்குது.
நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் அபிஷேகம் இருக்குது, அபிஷேகத்துக்கு போகணும்.
அப்படி
அது ராத்திரி இனி 8 மணி ஆகும், நைட் 8 மணி ஆகும் எல்லாம் முடியும்.
8 மணி வரைக்கும் பூஜா பண்ண போகிறோம் நம்ம.
ஆமாம்,
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்தது.
8 மணி வரைக்கும் பூஜா பண்ண போகிறோம் நம்ம.
அங்கே அவன் வந்து மொதல் அபிஷேகம் பண்ணி
ஐயோ, நான்லாம் எங்கே எப்படி பூஜா பண்ண வேண்டியது?
அது அவங்களுக்கு தெரியும்.
தெரியும். நான்
அபிஷேகம் எல்லாம் முடித்து அதுக்கப்புறம் தான் നമ്മൾ வாங்கி கொடுத்த சேலையெல்லாம்
சரி. அப்போ டாட்டா. இங்கே ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் கொண்டு வர்றாரு பாரு. ஜூஸா?
அது
என் மாமனார் எவ்வளோ நல்ல மாமனார், உனக்கு ஜூஸ் எல்லாம் கொண்டு வந்துடுறாரு.
இப்போ நான் அவரை எதுவுமே சொல்லலை, நான் நல்லவர் தான் சொல்கிறேன்.
இதுதான் கொஞ்சம் டேஞ்சரஸ்.
என்னடா டேஞ்சரஸ்ன்னൊക്കെ சொல்லுங்க.
இல்லை, ஜூஸ் கொஞ்சம் டேஞ்சரஸ்ன்னு சொல்ல வந்தேன். பாய்.
பாய்.
அப்பா முக்கரைட்டு பிடிச்சோங்க.
பாய். DD.
DD.
Atrocity.
ம்.
Address.
DD atrocity.
Atrocity.